இது தெரியணும், அவருக்கு இது தெரியணும், இது போட்டது பிள்ளையணும். விஷயம் சொல்றேன், நான் உள்ளூராட்சி சபை எடுத்தா இந்த ரோடு காபெட்டா போடுவேன். நான் வந்து இந்த பிரச்சனை டிசிசி மீட்டிங்ல காய்ச்சா பிறகு தான் இப்போ ஓடி வந்து நிற்கிறேன்.
பப்ளிக் ஒரு ஆள் ரெண்டு பேர் வாங்க.
ஏரியா பாருங்க, இந்த தலைக்கு மேலால இந்த ஹை வோல்டேஜ் லைன் போகுது. அப்போ
ப்ரிப்பேர் ஆகிட்டு வாங்க, எங்களுக்கு சில தகவலை தாங்க.
கடைசியா என்னடா பவானந்த ராயசருக்கும் ராஜீவ் அன்னைக்கும் ஒரு ஆசை, அந்த இல்லே ஓடி முடிச்ச பிறகு தலையில தூக்கி அந்த தடியை வச்சு கொண்டு நான் தான் ஓடினான். எனக்கு அது பிரச்சனையே இல்லை.
போல கோர்ட்ஸ் அவைகள் ரெண்டு போய் அலையாம டிவி
ஏண்டா இப்போ
சரியான ஒரு கேவலமான அரசியல். எனக்கு இந்த அரசியல் செய்யறதுக்கு பிடிக்காதக்கூடிய காரணம் என்னன்னா, ஒருத்தனை பொறுத்த வரைக்கும் இந்த தூண் கலட்டப்பட்டுட்டு அவ்வளவுதான். அதை சனத்துக்கு தெரியும் யார் போய் கலட்டப்பட்டேன்.
எல்லாரும் என்க்ரோச் பண்ணி வச்சிருக்கணும்.
நான் உங்களோட பிரதிநிதியா நானும் பாருங்க கதைக்கிறது. நாளை பார்ப்போம். முப்பதாம் தேதி டிசிசி மீட்டிங் கொஞ்சம் பம்பளா தான் இருக்கும், பார்ப்போம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ் மாவட்டம் மல்லாகம் பகுதியில் நிற்கிறேன். மல்லாகம் பகுதியிலே வந்து குறிப்பாக கோணப்புலம் வீதி என்ற வீதியில் நிற்கிறேன். இந்த வீதியில் வந்து உயரழுத்த மின்சாரம் தொடர்பாக வந்து ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த வீதியில் இருக்கிற மக்கள் வந்து இது தொடர்பாக வந்து வைத்தியர் அர்ச்சுனாவிடம் முறையிட்டு அது தொடர்பாக வந்து யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயும் இது தொடர்பாக கதைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக வந்து இன்றைய தினம் ஜேவிபியினுடைய நாடாளு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இரண்டு பேர் வருகை தந்திருந்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்திருக்கின்றார்கள். அதோட வந்து வைத்தியர் அர்ச்சுனாவும் வந்து இந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார். அது தொடர்பான காணொலியாக தான் இந்த காணொலி அமையிருக்கின்றது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
இளங்குமரனா என்ன பேர் அவருக்கு? இளங்குமரன் தானே. இளங்குமரன் ஏற்கனவே இந்த இதுண்ட டெக்னிக்கல் ஆஃபீஸர், டெக்னிக்கல் ஆஃபீஸர்.
ஆமாம்.
அப்போ அவருக்கு இது தெரியணும், அவருக்கு இது தெரியணும், இது போட்டது பிள்ளையணும். அது அவர் இவ்வளோ நாளும் வராமல் விட்டு போட்டு இப்போ வந்துருந்தோம். அவர் இந்த மாதிரி அவர் வரையில மற்ற ரெண்டு பேரும் தான் வந்து வந்துருக்கோம்.
இல்லை, அவரே முந்திருக்கா அவரே முந்திருக்கா காய்ச்சல் இல்லை.
அரசியல் செய்யல மாதிரி பிரச்சனை, மக்கள்ல பிரச்சனை.
தண்ணியில் இங்கே வீட்டுக்கு மேலால போகுது. அவர் தான் காய்ச்சல்.
ஆ அவர் தான் கேட்டாரோ. எனக்கு அங்கே மீட்டிங் டிசிசி மீட்டிங்ல பக்கத்துல இருந்து சொல்றார்.
இல்ல வன்னியா இல்லையா தலைநகர்ல இருந்து கோ மேலால வீட்டுக்கு மேல வருது.
இல்ல டிசிசி மீட்டிங்ல பக்கத்துல சொல்றேன் அண்ணா, அதுல வந்து தொண்ணூறு வீதமான சனத்துக்கு விருப்பம். ஏன்னா விசர் கேட்காத அரைஞ்சு போட இதுல வச்சு நான் போய் கதைச்சு நான் அங்க முழு சனம் எதிராக நிற்கிறாப்பாண்ட இல்லைன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது அதுல எல்லா சனத்துக்கும் விருப்பமா, அதுல ஒரே ஒரு ஐயாவுக்கு மட்டும்தான் விருப்பம் இல்லையா, அவர் தான் என்ன சும்மா ஜோதிச்சு ஜோதிச்சு கருத்துல விடுறது தானே. அதுல இருந்து வந்து நாளை பார்ப்போம். முப்பதாம் தேதி டிசிசி மீட்டிங் கொஞ்சம் பம்பளா தான் இருக்கும், பார்ப்போம். எனக்கு அது விளங்கையில இவ என்பிபி வந்து திடீர்னு இதுக்குள்ள வந்திருந்தோன்னு மீட்டிங் கூப்பிட்டு நான் என்ன யோசிக்கிறேன்டா, இதை சும்மா இழுத்தடிக்க போயிடும் போல.
ம்
நாங்கள் ஏற்கனவே டிசிசி மீட்டிங்ல டிசைட் பண்ணி போட்டோம் இந்த தூண கலெக்டர் சம்பந்தமா நாங்கள் மக்கள் எதிர்ப்பு. அதுலயும் எனக்கு இளங்குமரன் சொன்னவர் என்னண்டா, பக்கத்துல இருந்தவர், அதுல தொண்ணூறு வீதமான மக்களுக்கு விருப்பம் இது போடுறதுக்கு. அப்ப நான் சொன்னேன், தம்பி நீங்க போனீங்க ஒரு இடத்துக்கு போய் அங்க இருக்கிற சனத்தோட கதைச்சிங்களோட கேட்டேன்.
ஓ
இல்லைன்னா நான் கதைக்கல, ஆனா சனம் வந்து ஓமன்னு சொல்லுது, இதுல ஒன்று ரெண்டு பேர் தான் குழப்பினம். நான் சொன்னா இருபத்தொரு வீடு கிடக்கு, அதுல பத்தொன்பது வீடு தெளிவா சொல்லியிருக்கு. அது அதுல பாதிக்க ஒரு வீடு பாதிக்கப்பட்டாலும் நாங்க அங்க போட இல்லாது.
ஆ.
பதினெட்டு வீட்டுக்கு விருப்பம் மாட்டாக்காண்டி ஒரு வீட்டுல நெருப்பெரிய விடையில தானே நாங்கள். அப்போ நான் அதை மாட்டேன்னு சொல்லி சொன்னா நீங்கள் ஏன் அதை இழுக்கினமென்று தெரியல. நாங்கள் ஒருக்கா பார்ப்போம், டிசிசி மீட்டிங்கில் என்ன கதைக்கணும்னு பார்ப்போம் இது சம்பந்தமா. ஆனால் இதில் கலட்ட வேணுமன்றதுல நான் தெளிவாக இருக்கிறேன். எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
அவையும் வந்து இதை கலட்டுறதுக்கு உதவி செய்யணுமெண்டா ஐயா எனக்கு பிரச்சனையே இல்லை. அவ வந்து இதை இழுத்தடிப்பினமெண்டா தான் எனக்கு பிரச்சனை.
உறுதி பார்க்க வந்து எல்லாம் உறுதி நம்பர் எல்லாம் கொடுத்து இருபத்தொரு பதினேழு பேர் நாங்கள் எதிர்பார்ப்பு போட்டு கொடுத்துட்டோம்.
ஆஹா ஹா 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 இல்லை, அப்போ அதை அவைக்கு விளங்கோணும். இருபத்தொரு வீட்டில் பதினேழு வீடு இது போய் ரெண்டு வீடு இப்போ நடுநிலைமையாக இருக்குது.
ஆ அவங்கள விடுங்கோ.
ஓ நடுநிலைமையாக இருக்காமனு சொல்லுவேன். அப்போ இல்லை ஒரு வீடு இருந்தாலும் பிரச்சனை தான்.
ஆமாம்
பாப்போம் ஏன் இல்லை ரஜீவனாக்கள் இல்லை திடீர்னு ரங்கி ரஜீவனா இருக்கணும், டாக்டர் பவானந்தராயா இருக்கணுமா? இது சைன் பண்ணது என்ன?
அந்த கடைசியாக டிஎஸ் ஆஃபீஸால் இப்போ போன இல்லாமல் எடுத்துன்னு சொன்னாங்க.
ஆ இந்த இதில் இந்த டிசிசி மீட்டிங்கில் இது சம்மந்தமாக கதைப்பினமாக நினைக்கிறேன். இந்த முறை டிசிசி மீட்டிங்கில் இது சம்மந்தமாக கதைப்பினமாக நினைக்கிறேன். கதைக்கைகளை நாங்களும் ஒரு நான் உங்களோட பிரதிநிதியாக நானும் பாருங்க கதைக்கிறது. அந்த மீட்டிங் கூப்பிடுவேன் தானே இவ.
ஆமாம் ஆமாம்.
ஓ அந்த என்ன பிரச்சனைண்டா இவ இளங்குமரனா இருக்கட்டும், ரஜீவனா இருக்கட்டும், டாக்டர் பவானந்தராயா இருக்கட்டும், இவைக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கிறது டைம் கொடுக்க போறதும் இல்லை, இவ கதைக்க போறதும் இல்லை. இவ இங்க நின்று இந்த கல்லு பிடிக்கிறது அல்லது இந்த ஏற்கனவே யாரோ ஒருத்தன் எடுத்த ப்ரொஜெக்டை போய் தாங்கள் நடத்துற மாதிரி வீடியோக்கள் போடுறது, அதில் தான் இவையால செய்யணும். எனக்கு அங்கே பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு நாளும் நிற்கணும். ஏன்னா நான் கதைக்கிற நேரம் சனம் பார்த்து கொண்டிருக்குது. நான் எப்போ கதைப்பேன், பட்டதாரிகள் இந்த விஷயத்தை கதைக்கிறேன்னா இந்த விஷயங்களை கதைக்கிறேன்னா எல்லாம் எத்தனை எக்கச்சக்கமான கடிதங்கள் கிடக்கு. அப்போ இவ இங்கே நின்று இந்த வேலையை செய்யட்டும், எனக்கு அது பிரச்சனை இல்லை.
அன்னை அன்னைக்கு டிவியில் கூட பேசி பார்த்தேன் நான். இந்த புள்ளின்னு சொல்லி கஞ்சி
ஓ இல்லை எனக்கு ஐயா இவ யார் குத்தினாலும் இந்த விஷயத்தை நல்லா நடந்தா காணும். எனக்கு எந்த பேர் வர ஒன்று மட்டும் இல்லை, எனக்கு எந்த தேவையும் இல்லை.
அது சரி.
இவைக்கு என்ன எனக்கு இன்ஃபார்ம் பண்ண முன்னா நீங்க அவைக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க தானே, அவ ஒருத்தர் வரையில தானே. நான் வந்து இந்த பிரச்சனை டிசிசி மீட்டிங்ல காய்ச்சா பிறகு தான் இப்போ ஓடி வந்து நிற்கணும்.
ஆமாம்
எனக்கு அது விளங்கையில. பட் அவையும் பொதுமக்களுக்கு சார்பு அனுப்பினமாட்டா எனக்கு சந்தோஷம்.
ஆமாம்.
இல்லை அவ போய் நின்று ஏதாவது உங்களை குழப்ப போயினும் இந்த கலெக்டரை குழப்ப போயினோம்னா நாங்கள் அவையோடையும் பிரச்சனை படுறத தவிர வேற வழி இல்லை. இந்த அவைக்கு நீங்கள் ஓட் போட்டது வந்து சனத்துக்கு நல்லது செய்யறதுக்கு தானே. கடைசி என்ன நடந்தா அவ நினைக்கிறேன் அப்படி மீட்டிங் கொண்டு போட்டா அந்த டேட் எனக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க, அண்டு நானும் பாரு.
ஆ ஆ
அதாவது வந்து உங்கள்ட பிரதிநிதியா நான் பாரு.
அவைய இந்த பார்லிமெண்ட் டைம் பார்த்து தான் போடுங்க.
அவ அதான் அவ அவைக்கு அங்கே பார்லிமெண்ட்ல நிற்க தேவையில்லை.
ஆ வேணா இல்லை இல்லை.
அவன் நின்ற அங்கே யாரும் கணக்கெடுக்க போறதும் இல்லை அவைய.
ஓ திங்கக்கிழமை இரவு வலிக்கிற பிளானும் இருக்கிறேன் முடிச்சு கொண்டு செவ்வாய் மீ மீட்டிங்
ஆஹா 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 ஓ அப்போ திங்கக்கிழமை அவ இது இதுக்கு போகலையாம்மா நான் சுதந்திர தினத்துக்கு
சரியா அப்படி மாதிரி டிசைன் பண்ணி போட்டு பேருந்து ஏதோ
இதுக்குள்ள இதுக்குள்ள இ- இருபத்தி ரெண்டு ஃபேமிலி இருக்குது.
இது
மாற்றிருக்கணும்.
இதுக்குள்ள இருபத்தி ரெண்டு ஃபேமிலிஸ் இருக்குது.
ஓ
இருபத்தொன்று இருபத்தொன்று என்ன
இருபத்தி ரெண்டு.
முதல் பதினாறுல நின்றது, இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் தேடி போயிட்டு இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு குடும்பத்தில் காணி இருக்குது.
இதுல எத்தனை பேருக்கு இதுல எத்தனை பேருக்கு கன்சர்ன் சம்மதம்?
பதினேழு
இதில் மூன்று பேர் நடுநிலைமை, ரெண்டு பேர்
ரெண்டு பேர் ஓகே
ஓ
எதிர்ப்பு,
ஓகே.
மற்ற பதினேழு பேர் நாங்கள் எதிர்ப்பு.
பதினேழு
மற்ற எல்லாரும் ஓகே.
பதினேழு இல்லை ஒரு ஆள் எதிர்பண்டாலே அந்த ஒரு ஆளுக்கு நஷ்டத்தை கொடுத்துட்டு வேணுமெண்டா போடட்டும்.
ஆ
ஆனால் ஓ இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், பதினாறு பேருக்கு கொடுக்கணும்.
பதினேழு பேருக்கு மேலே கொடுப்போம். ஆமாம்
அதை விட நாங்கள் இதில் ஒரு பில்டிங் இதில் இருக்கிறதே நாலு பிறப்பு மூணு பிறப்பு ரெண்டு பிறப்பு காணும், அரைப்பரப்பு பேச்சு கணக்கு காணிகள் இதில்.
ஆமாம், அது அதான் எங்களுக்கு வந்து பில்டிங் கட்டுவோம்.
அப்போ இதில் அரைவாசி வரைக்கும் இங்கே வரைக்கும் வந்துட்டேன்னு சொன்னால் அதில் லைன் போச்சுன்னா இங்கே வரைக்கும் நீங்கள் ஒரு பில்டிங் கட்ட இயலாது.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்,
இப்போ நாளைக்கு இதுல ஒரு நீங்கள் தூணொண்டை போட்டு இதில் கூட்டொண்டை கட்ட போட்டுன்னா சொல்லுவேன் பெரிய சபை அனுமதி தரையில்லாத அங்கே ஹை வோல்டேஜ் கரண்ட் போகுது, அதால் பாதிப்பு வரும்.
இதில் கட்டிடலாம்.
வந்து பார்ப்போம் நாளைக்கு என்ன செய்யணும்னு கேட்டுப்பாங்க. எனக்கு நேற்று அந்த தம்பி அடிச்சிருந்த வேறு உங்கள்கிட்ட மட்டால் நான் இரவு தான் எழும்பி பா விடிய தான் எழும்பி பார்த்தேன் நான். இப்போ எங்கே எப்போ மீட்டிங் போடணும்னு எனக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணும்.
மூன்றாம் தேதி அல்லது பத்தாம் தேதியா?
பத்தாம் தேதி ஆ மீட்டிங் போகிறது நல்ல விஷயம், எங்களுக்கு நல்ல தானே.
ரெண்டு இல்லை பத்து.
யார் குத்தினாலும் எங்களுக்கு அது அரிசி வந்தால் எனக்கு எந்த பேர் வரணுமென்ற தேவையே இல்லை.
அது சரி, பிரச்சனை விட்டோம்.
ஓ எனக்கு இந்த பிரச்சனையை வெட்டி இந்த தூணை கலட்டி வெட்டிச்சுனா நான் காணும் அதில் பெரிய பெரிய ஆ பார்லிமெண்ட் ஆகி தான் போடுவேன்.
பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்.
என்னடா இவே அங்கே நிற்க போகிறது, இவே யாரும் கணக்கெடுக்க போகிறதும் இல்லை, அங்கே இவ ஒன்றும் கதைக்க போகிறதும் இல்லை அங்கே. சரி பார்ப்பேன் நாங்கள் என்ன செய்யறோம்னு யோசிப்போம். நாங்கள் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை தானே.
இல்லை இல்லை இல்லை.
இந்த விஷயத்தை பார்ப்பேன் நாங்கள் ஒருக்கா. நீங்கள் ஓட் போட்டாக்கள் உங்களுக்கு சார்பாக தான் கதைப்பினோம்னு நினைக்கிறேன் நான். இல்லை அவை அப்படிதான் கதைக்கணும். அதனால அவ அரசாங்க கட்சி என்றா அவ அது முடிக்கிறது ஈஸி. இப்போ நான் வந்து சண்டை பிடிச்சி டிசிசி மீட்டிங்ல பிரச்சனை பட்டு அதோட உங்களோட பிரேச யாரு பிரேச செயலாளர் இல்லை மற்றவர் எங்களோட உள்ளூராட்சி சபை செக்ரட்டரி இருக்கார் தானே, அவர் நல்ல ஒரு கருத்தை சொன்னபடியாக தான் அன்றைக்கு எல்லா பேரும் ஏற்றுக்கொண்டவை.
ஓ ஓ ஆமாம்.
அப்ப இவ என்பிபிக்காரர் சொன்னவ பதினேழு வீடு ஓகே.
ஓ இப்போ
இப்ப வந்து என்ன செய்யணும்னா மாறி சரி ஏதோ எனக்கு என்ன எனக்கு பிடிக்கிற இல்லை என்றால் சனத்தின் பிரச்சனையில அரசியலாகிறேன் எனக்கு உண்மையாக பெரிய பிடிக்கிறீல்ல. ஒன்றில் தாங்க செய்யணும் அல்லது இன்னொருத்தனை செய்ய விடணும்.
உண்மை செய்ய விட்டுருவோம். அங்கே குழ குழப்பக்கூடாது.
ஓ ஓ இதில் வந்து குழப்பி மீட்டிங்கும் போட்டு நான் ஒருக்கா ஜிஏவோடையும் போய் கதைக்கிறேன். நான் ஃபோன் பண்ணி கதைக்கிறேன், நான் மீட்டிங் நினைப்பேன், நான் ஒருக்கா அவரோட கதைக்கிறேன்.
ஓ
கதைச்சு மீட்டிங் போகிறேன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லி சொல்கிறேன். அவர் என்ன செய்கிறாரோ தெரியல பார்ப்போம். நீங்கள் எனக்கு ஒருக்கா இன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா தானே இன்ஃபார்ம் பண்ண எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நானும் பாருறேன்.
ஓ ஆமாம்
இவரோட மோட்டிவ் என்னன்னு பார்ப்போம், எண்ணம் என்னன்னு பார்ப்போம்.
ஆமாம்
சரி நன்றி ஐயா, நான் இப்போ வலிக்கிறேன். என் தேவைன்னா அடிங்க எனக்கு.
ஆமாம்
சரி கண்டிப்பாக பெரிய செப்டி டேங்க் அடிக்கணும். செப்டி டேங்குக்கெல்லாம் எல்லாம் போகும். அது நிலத்தடி நீரோட திருப்பியும் ஜாயின் பண்ணி திருப்பியும் உங்களோட கிணறுகள்லாம் வரும். உங்களுக்கு தெரியும் தானே இதில் பவர் பவர் ஸ்டேஷன்ல இருந்து ஓ ஓ அப்போ முதல்ல பிஹெச்ஐ அப்ரூவல் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஆமாம், ஆயில் ஆயில் தண்ணியெல்லாம் வந்து.
பிஹெச்ஐ எப்படி அப்ரூவல் கொடுக்குறாருன்னு பார்ப்போம்.
ஓ
ஆர்டிஹெச்எஸ் அப்ரூவல் கொடுக்கணும். நீ எங்கட ஆர்டிஹெச்எஸ்ல பற்றி சொல்ல தேவையில்லை.
இந்த மல்லாகத்தில் மின்சார பிரச்சனை சம்பந்தமாக வந்து ஏற்கனவே முதல் தடவை நீங்கள் வந்து பார்த்த நீங்கள் தற்போது வந்து இன்றைய தினம் வந்து ஜேவிபியினுடைய பவானந்த ராஜா சாரும் மற்றது ரஜீவன் சாரும் வந்த இன்றைக்கு இதே இப்போ நீங்கள் வந்த இடத்தை பார்த்த இடத்த வந்து மேலதிகமாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
ஓ ரஜீவன். ஓ என்னண்டா அப்போ உண்மையான பிரச்சனை என்னண்டா, இது இதில் ஒரு இருபத்தி ஒரு குடும்பம் இருபத்தி ரெண்டு குடும்பம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அதில் பதினேழு குடும்பம் இதை எதிர்க்குது, மூன்று குடும்பம் நடுநிலை அணிக்குது, ரெண்டு குடும்பம் சார்பாக இருக்குது. அதுதான் அந்த ஃபோமும் காட்டியிருப்பார் அந்த அங்கிள் உங்களுக்கு அந்த ஃபோமையும் எடுத்து போடுங்க. இப்போ பதினேழு குடும்பம் இப்போ நேரே பாருங்க, இந்த தலைக்கு மேலால இந்த ஹை வோல்டேஜ் லைன் போகுது. அப்போ அப்போ நான் இந்த பிரச்சனையை கதைக்கிறதுக்கு முன்னம், எனக்கு இந்த பிரச்சனை தெரியறதுக்கு முன்னம் இதில் இருக்கிற முழு பேருமே என்பிபிக்கு ஓட் போட்டார்கள் தான். அவையே சொல்லியிருக்கணும், அது அவையே சொல்லியிருக்கணும் எனக்கு ஓட் போட இல்லையாண்டு. ஆனால் எனக்கு அது நான் அப்படி பார்க்கவும் இல்லை. எனக்கு ஓட் எனக்கு இருபத்தேழாயிரம் பேர் ஓட் போட்டாலும் அப்பன் அதுண்ட முழு இது வந்து ஆறு லட்சம் ஜனத்துக்கும் போகும். அந்த இருபத்தேழாயிரம் ஆட்களுக்கு மட்டும் நான் ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை தானே. அப்போ வந்தவுடனே அவர் சொன்னவே இல்லை, நான் என்பி என்பிபி தான் போட்டானு, அது பிரச்சனை இல்லை. விஷயம் உங்களோட விஷயம் நீ நீதி நேர்மையாக இருந்தால் நான் செய்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அதை டிசிசி மீட்டிங்கில் காய்ச்சி டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் தெளிவாக அதுக்கு டிசைட் பண்ணியிருக்கிறோம். இந்த போஸ்ட்டை கலெக்டர் இது பொதுமக்கள் ஏரியாக்கள் இருக்கிற இதில் வந்து thirty three thousand high voltage போடலாம். இப்போ பாருங்க, அந்த ஹை வோல்டேஜ் லைன் முழுக்க எல்லா மரங்களையும் தொட்டு கொண்டு தான் போகுது. அப்போ அப்போ இவ்வளவு மரங்களும் வெட்டணும், இவ்வளவு தென்னை மரங்களும் வெட்டணும். அப்போ அதுக்கு நான் அவைக்கு அதுக்கு டிசைட் பண்ணியிருந்தேன் நாங்கள் அன்றைக்கு அந்த விஷயத்தை ஃபைனலைஸ் பண்ணி இந்த தூண் கலட்டம் வரைக்கும் கரண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லியிருந்தவர் டிசிசி மீட்டிங் சேர்மன் மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள். இன்றைக்கு எனக்கு கோல் வந்த என்னென்றால், விடிய இவையும் அடிச்சிருந்தவை, நேற்றும் அடிச்சிருந்தவை. இன்றைக்கு டிஎஸ்எம் மற்றது பிரதேச செயலாளரும் வந்து இங்கே வந்து சம்மந்தமாக பார்க்கணும். நான் சொன்னேன், யார் வந்து இதை பார்த்தாலும் சனத்துக்கு பொதுமக்களுக்கு வந்து நல்ல விஷயம் ஒன்று நடந்தால் எனக்கு அது சந்தோஷம், அதால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமாக அவ வந்து தங்க தாங்கள் தான் இந்த விஷயத்தை முடிச்ச மாதிரியே இருக்கட்டும், நீங்கள் எடுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னேன் நான். அதுக்கு பிறகு நான் ஜோதிச்சினா என்றால் நானும் ஒருக்கா போய் மக்கள்கிட்ட இப்போ கருத்து என்ன என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம் வந்து வந்தேன். அவர் சொல்லிக்கிட்டோமா மூன்றாம் தேதி எல்லாவது பத்தாம் தேதி தாங்கள் இது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் போட்டு தாங்கள் இதை ஃபினிஷ் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி தாங்கள் அதாவது வந்து இந்த கடைசி உங்களுக்கு தெரியும் இல்லை இது ஓடேக்கு இல்லை ரிலே ஓடே கேப்பன் அந்த க முதல் ஓடினவன் பாவம் அவன் சைடில் நின்றுவான். அந்த கடைசியில் ஓடினவன் தான் வேண்டி தலைக்கு மேலால எல்லாம் கம்பை சுற்றி கொண்டு ஓடுறது. முதல்ல ஓடினது நான் நான் எடுத்துக்கொண்டே கொடுத்துட்டேன், பயங்கர கேப் வச்சுட்டேன். ஆனா இப்ப கடைசியா என்னடா பவானந்த ராயசருக்கும் ராஜீவ் அன்னைக்கும் ஒரு ஆசை, அந்த இல்லே ஓடி முடிச்ச பிறகு தலையில தூக்கி அந்த தடியை வச்சு கொண்டு நான் தான் ஓடினான். எனக்கு அது பிரச்சனையே இல்லை. முழு ஹெடிங்கையும் போடுங்கோ, பவானந்த ராயசர் இந்த லேனுக்குள் வந்ததால் அடுத்த நாளே சகலதும் கலட்டப்பட்டது. rajevan mp வருகிறார் என்று தெரிந்தவுடன் பூனை தூணுகளுடன் கெடிங்க போடும். எனக்கு பிரச்சனை என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டா அதை நான் செஞ்சிட்டேனா அது எனக்கு காணும். விளங்கிட்டா? எனக்கு அந்த எல்லையை இவர் தலையில வச்சிருக்க எல்லைன்ற கோலை தலையில வச்சிருக்கிறாரா இல்ல அதை லமினேட் பண்ணி போட்டு வீட்டை வச்சு கொண்டு நான் தான் இந்த பிரச்சனையில செய்து முடிச்சேன் பிரச்சனையே இல்லை. பவானந்த ராயசர் இதால ஓடிட மாட்டா ஓடட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ரஜீவன் ஓடினாலுமே எனக்கு அது பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அவ தங்கண்ட பேர்ல எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா மீட்டிங் போடுறோம், கதைக்கிறோம், அப்ப சொல்லிக்கணும் அந்த மற்ற கம்பெனிக்காரருக்கு ஒரு மாற்று ஐடியாவை நீங்க சொல்லுங்க உண்டு. அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை. இங்க இருக்கிற சனம் வந்து அந்த கம்பெனிக்காரருக்கு வந்து மாற்று ஐடியா சொல்றதுக்கு இந்த சனத்துக்குரிய தேவையும் இல்லை. இப்ப இதுல உண்மையாத்துக்கு அவருக்கும் இதுல இதுலையும் காணி இருந்து இந்த வீட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாம இங்க
ம்
இந்த வீட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாம இந்த வீட்டுல ஏதாவது நடக்க பிரச்சனை இல்லை. இந்த வீட்டுல பிழையான விஷயம் செய்து கொண்டு அந்த வீட்டுல பிழையான விஷயத்துக்கு சனம் கதை கேட்கல, அப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க கொண்டு அந்த வீட்டுக்காரரை கேட்கறது சரியான பிழை. இவன் நான் நினைக்கிறேன் என்பிபியும் அந்த இதுல ரெண்டு விஷயம் ஒன்று, உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதுதான் அப்ப சரியான ஒரு கேவலமான அரசியல். எனக்கு இந்த அரசியல் செய்யறதுக்கு பிடிக்காதக்குரிய காரணம் என்னடா, ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் ரன் ஓடுறானண்டா அவன் ஓடின கம்ப வேண்டு ஓடி முடிச்சா பிறகு தலையில எடுத்து வச்சுக்கொண்டு படம் எடுக்க கூடாது, நான் தானே ஓடினான்னு சொல்லி. இல்ல அப்படித்தான் ஓடணும்னா எனக்கு ஒரு ஒரு கேர்டசியா எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கோன்னு நாங்கள் இந்த விஷயத்தை பார்க்குறோம். அதான் கேர்டசி. கேர்டசியும் இல்லாம பவானந்தராய சாரும் இவரும் வந்து நான் இது எல்லாத்தையும் மேலையும் பார்த்து வீடியோ ஒன்று நான் இந்த யூடியூப்லையும் போடுறேன், நீங்களும் இதையும் போடுங்க. ரெண்டாவது பொதுமக்களுக்கு போய் சேரணும். இது விஷயம் என்னென்றால் இப்போ புது புது விஷயம் எவ்வளவோ கதைக்கிறதுக்கு இருக்கு ராசா. இப்போ நான் இதை கதைச்சு டிசிசி மீட்டிங்ல டிசைட் பண்ணி போட்டோம். இது சம்பந்தமா இந்த தூண் கலெக்டர்ன்ற டிசைட் பண்ணி போட்டோம். இனி வந்திருந்து கொண்டு இதுக்கு மீட்டிங் வாங்கணும்னு சொல்றதை விட இன்னும் எவ்வளோ விஷயம் சனம் கதைக்குது. என்ன இந்த போன்ல வாட்ஸ்அப்ல இவ்வளோ விஷயம் கிடக்குது. ஏதாவது ரெண்டு விஷயத்தை தாங்கள் எடுத்து செய்யலாம். அதை விட்டுட்டு ஏற்கனவே ஓடின ரிலே எடுத்து தலையில கம்ப தூக்கி வச்சிருக்க வேண்டிய தேவை இல்லை. நான் நினைக்கிறேன் அதை பொலிட்டிக்ஸ் ஒரு மோட்டிவோட தான் மாதிரி நம்ம நினைக்கிறேன். எனக்கு சந்தோஷம். எனக்கு அவை தான் வந்து படம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டு நின்று கலட்டுற மாதிரி தூணை தூக்குற மாதிரி பவானந்தராயர் தூணை தூக்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனண்டா ஏனண்டா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தூண் கலட்டப்பட்டுட்டு அவ்வளவுதான். அது சனத்துக்கு தெரியும் யார் போய் கலட்டப்பட்டேன். அதுக்கு நான் வீடியோ போட்டு தான் கலட்டணும்னு என்ன தேவையில்லை. நான் கதைப்பேன் தானே, நான் கதைக்காம வேற யார் கதைக்கிறது? எனக்கு அப்ப ஜனாதிபதி இல்லை. என்னடா
ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு.
ஆ டீல் பண்ண கொஞ்சம் போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, நான் தரேன்.
ஆ
ஆ, நீங்கள் ஃபுல்லாக எடுத்தீங்க தானே? நான் நான் டெலிட் பண்ணிட்டு வரேன்.
ம்.
எனக்கு இப்போ ஜனாதிபதியில் யார் என்றாலுமடா சரியான விஷயம் என்றால் எனக்கு அது சந்தோஷம். அது யார் குத்தி முடிஞ்சு எத்தனை வழக்கு போட்டு என்ன ஜெயிலில் போட்டு கடைசியா ஜெயிலில் வச்சு நீங்கள் இந்த கழுத்தை தொங்க போட்டாலும் நான் கதைக்கிறது தீர்வாங்க. இந்த ஆறு மாதம் பார்த்தேன் ஞானே, நான் ஒரு நாளுமே பயப்பட்டதில்லை. ஜனாதிபதி வாரார், ஜன உங்களுக்கே தெரியும் டிசிசி மீட்டிங் வளமே நாலு அஞ்சு மணி நேரம் எழுபடுறது. போன முறை யாரோ ஒரு ஆள் உங்களை உள்ளுக்க கூட்டி வந்து வந்தான். இந்த முறை அவர் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள டிஃபைன் பண்ணியிருக்கணும். அதுல எம்பி மேருக்குரிய பிரசன்டேஷனுக்குரிய டைமையும் எடுத்திருக்கணும். எம்பி மேர் கதை கேளாது ரெண்டாள் பேந்தேன் டிசிசி மீட்டிங் போவான், என்ன பிரியோசனம் பண்ண சொல்லு. மக்கள் சார்பாக கதைக்கிற ஒரு எம்பி அங்க போய் ஒன்றுமே கதை கேளாது. டாபிக் மூன்று நாள் தான் தரலாம், அந்த மூன்று நாள் வசனம் மட்டும் போட்டு ஒரு ஸ்லைட் மட்டும் தான் போடலாமண்டா. அப்ப ஏன் போவான் எம்பி? ஏன் டிசிசி மீட்டிங் நடத்துவான்? அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொன்னால் இது ஜனாதிபதி சந்திப்புன்னு சொல்லி போட்டு பேசாம அதை செய்யணும். அதை விட்டு டிசிசி மீட்டிங் கூப்பிட்டுட்டு அங்க நான் திருப்பி இப்ப உங்களுக்கே தெரியும் முள்ளி வாய்க்காலில் எத்தனையோ பேர் எங்கண்டாக செத்தவர். இவர் என்ன சொல்லியிருக்கார் ஜனாதிபதி, அங்கே படுகொலை நடக்கலை, இனப்படுகொலை நடக்கலைன்னு அதை நான் கேட்பேன். அப்ப நான் கேட்டேன், அது சம்பந்தமா ஒரு பிரசன்டேஷன் செய்யவான்னு கேட்க அதுக்கு டைம் ஒதுக்கலைன்னு சொல்லி சொல்லிடணும். அப்ப மக்கள் சார்பாக கதைக்கவே கூடாது. அவருக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஓட்டு எடுக்கிறதுக்காகத்தான் நீங்கள் இந்த டிசிசி மீட்டிங் வைக்கிறீங்கண்டா. பிறகு எங்களை இன்வைட் பண்ண தேவையில்லை. நாங்கள் அதில் கதைப்போம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
வேலையில்லா பட்டதாரிகள் விஷயம், நூற்றி எழுபது சுகாதார தொழிலாளர் விஷயம், இந்த கரண்ட் இஷ்யூ மற்றும் இந்த கல் பிடிக்கிற வேலை, சும்மா போகிற கல் லொரிகள் எல்லாத்தையும் மறைச்சு அவங்களுக்கு வழக்கு போட்டு அதால அந்த கல்லு கல்லு லோரிக்காரன் எவ்வளவு மனசால பாதிக்கப்படுவான். எத்தனை வீடியோஸ் வந்தது கல்லு கல்லன் கல்லு கல்லன் அந்த அந்த மனுஷன் பாதிக்கப்பட்டு போட்டு விட்டு பிசினஸை விட்டு போனா எவ்வளவோ கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் பாதிக்கப்படும். அப்போ ஒருத்தன் பிள்ளையண்டா பிள்ளையன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு போலீஸோட காய்ச்சி போட்டு ரோட்ல மறைச்சி வச்சு காரை அஜித் பிரேக் அடிக்கிற மாதிரி பிரேக் அடிச்சு நடுவில் போய் நின்று பாருங்க, அது பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட வேலை இல்லை. எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரா நான் செய்திருந்தா ஏற்றுக்கொள்ளலாம் என்னென்றா நான் ஒரு வில்லங்கத்தனமா போய் செய்கிறேன்னு சொல்லி இவன் ஆளுங்கட்சியை பெண் ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள். அவை நேரடியாக கட்டுப்பாட்டுக்குள்ள தான் அரசாங்க உத்தியோகத்தர் முழு பேரும் இருக்கணும். அப்ப அவ நேரு பேரும் அரசாங்க உத்தியோகத்தரை கோல் பண்ணி சொல்லலாம், அப்படி கல்லளினம் பாருங்கன்னு சொல்லி போலீஸுக்கு கோல் பண்ணி சொல்லலாம். அப்போ இப்ப நான் சொன்னா போலீஸ் கேட்காது. ஏன் இல்ல இல்ல நாங்கள் எங்களுக்கு கவர்மெண்ட் எம்பி சொன்னாதான் நாங்கள் கேட்பாங்கன்னு போலீஸ்காரர் சொல்லலாம். உள்ளூராட்சி சபையை தான் டார்கெட் பண்ணினோம். அது மக்களுக்கே தெரியும். எனக்கு வந்து உள்ளூராட்சி சபையில வெல்லணும் எந்த ஆசையும் இல்லை. ஆனா இந்த இந்த ரோட்டு பிரச்சனை நான் ஒன்று விஷயம் சொல்றேன். நான் உள்ளூராட்சி சபை எடுத்தா இந்த ரோடு காபெட்டா போடுவேன். ஏழு மண்டா என்பிபிட்ட நீங்கள் கொடுக்குறோன்னா கொடுக்கலாம், யாருமே கொடுக்கலாம், அல்லது எங்கட தமிழ் தேசிய கதைக்கிற தமிழ் தேசிய கட்சியிட்ட கொடுக்கலாம். இந்த ரோடு காப்பெட்டா வந்தா நான் அரசியலை விட்டே போறேன். இல்லை நான் எனக்கு நீங்கள் ஓட் போட்டு இந்த ரோட்டு காப்பெட்டா ஆகலேண்டா நான் ஒவ்வொரு உள்ளூராட்சி சபையிலையும் இருக்கிற சகல ரோட்டுகளையும் எடுத்து மேப் போட சொல்லுவேன். அந்த நான் என்னோட வச்சிருக்கிறார்களுக்கு தெளிவா என்னுடைய கட்சியில சேர்றதுக்கு என்ன கொள்ளை என்று சொல்லி அபிடவிட்டு மடிச்சு போட்டிருக்கேன். சத்திய கடாசி ஒரு பொம்பளை பிரச்சனை, ஒரு கல ஒரு காசு பிரச்சனை எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தா நீங்களும் விலத்துப்படுவியல், கட்சியிலேருந்து விலத்துப்படுவியல், நீங்கள் எடுத்த பொசிஷன்ல இருந்து விலத்துன்னு சொல்லிக்கணும். எந்த கட்சி வரைக்கும் அப்படி போட்டிருக்கு? ஒரு கட்சி மண்டை வரைக்கும் அப்படி போடல. அப்போ உள்ளூராட்சி சபைக்கு யாருக்கு கொடுக்குறன்றது மக்கள் தான் தீர்மானிக்கணும். என்னட்ட தந்தா இப்படி இருக்கு மட்டும் நல்லா இருக்குமான்னாச்சா அவ தாராளமா என்னிட தரலாம். இல்ல வேற அனுர அரசாங்கத்திட்ட கொடுத்து அரசாங்கம் உங்களை அவ சொல்லினா இப்ப ஏக்கிய ராட்சி என்று ஏக்கிய ராட்சியத்து தான் கொடுக்க போறீங்கன்னா கொடுங்க. ஆனா பிறகும் அர்ச்சுனா தான் கோல் அடிச்சு சொல்லுவீங்க, நீங்க இப்படி நடந்துட்டு அன்னையொருக்கா வாங்க. அது நூறு வீதம் ஷுவர்.
ப்ரிப்பேர் ஆகிட்டு வாங்க, எங்களுக்கு சில தகவலை தாங்க. சரியா? அப்ப இது உங்களுக்கு
எங்கள்கிட்ட ஃபைலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். ஆல் the letters எங்கள்கிட்ட கிடக்கு.
அது இருக்கு பையன் என்னடா கிடக்கு என்னடா கிடக்கு
இருக்குதா உங்கள்கிட்ட?
சார்கிட்ட இருக்கு எல்லா லெட்டர்ஸும்.
ஆ ரைட். அப்போ போட்டுட்டு
கடைசியா வந்த லெட்டர் இருக்கும் சார், பப்ளிக் யூட்டிலிட்டி கமிஷன் அனுப்பினது.
நீங்கள் என்ன செய்யணும், இதுக்கான ஆல்டர்னேட்டிவ்
கட்டாயம் பிரதேச டைம் எல்லாம் ஃபங்க்ஷன் எடுக்க அதை கொண்டு
இருக்கு இருக்குதா?
ஆ ஆ
வாங்க, அதில் கொண்டு வாங்க. சரிதான்.
இதுக்கான ஆல்டர்னேட்டிவையும் பார்க்கணும்.
ம்
இதை எப்படி இதை அவை இதை எப்படி சால்வ் பண்ணலாம்ன்றதையும் நாங்கள் சொல்லத்தான் பதில்.
ஆ
ஆ
இதை எப்படி சால்வ் பண்ணலாம்ன்றதையும் சொல்லட்டும். அல்லது இதுக்கு மாற்று வழி இருக்கான்றதையும் நாங்கள் யோசிக்கணும். என்ன மாற்று வழி இருக்கான்னு இப்போ இதால் பின்னால கொண்டு வந்து போடுறேன்டா
வேற வழியால வரலாம்.
அது அங்கே அப்படித்தான் கிட்டத்தட்ட இதே
அது
அங்கேயும் இதே
மாதிரி தான்.
அதான் இன்னும் கொஞ்சம் கூட ஜனம் இருக்கு.
மாதிரி தான். அங்கேயும்
அப்ப இன்னும் ஜனம் கொஞ்சம் கூட ப்ரோட்டஸ்ட் பண்ண
இல்ல அதுல
அந்த பக்கத்தாலேயும் எதிர்ப்பு வருமே ஒழிய இல்ல இதே பிரச்சனை வரும் தானே.
சார் அதுல என்னண்டா அவ எலக்ட்ரிசிட்டி சாரி அவை ஒரு பாயிண்டை வச்சிருக்கேன்னு சொன்னா, இப்போ எங்களுடைய ஆக்கள் நான் நினைக்கிறேன் முதல் கெசட் பண்ணிக்க இந்த ரோட்டின் நீளம் வித் வந்து இருபது அண்டு கெசட் பண்ணியிருக்கணும், சரிதானே?
நாங்களும் ஆ சாரி.
அது ஸ்ட்ரீட் லைனையும் சேர்த்து தான் அவ. இப்போ அவை என்ன சொல்லிடணும்னு சொன்னா, இவை எல்லாரும் என்க்ரோச் பண்ணி வச்சிருக்கணும் ரோட்டை.
இருபது குறைஞ்சிட்டு
ஓ குறைஞ்சிட்டேன். இதெல்லாம் இப்போ கட்டப்பட்ட மாதிரி இருக்கும்.
இப்போ பதினஞ்சாயிரம்
இது உங்களோட இதுக்கு தானே வருது.
ஓ ஓ,
உங்களுடைய உங்களுடைய தான்
இது பரம்பரையா கிடக்கிறது.
அது மாறி சொல்லினோம். ரோட்டு அகலமா இருக்குது, இவை என்க்ரோச் பண்ணி வந்துட்டினோம். அப்ப அது அகலிச்சா இது பிரச்சனை இல்லை. அதாவது முந்தி வந்து எலக்ட்ரிசிட்டி எங்கள்கிட்ட இருந்தது, உள்ளூராட்சிகிட்ட இருந்தது. அப்புறம் எலக்ட்ரிசிட்டி தனியாக பிரிஞ்சா பிறகு ரெண்டு பகுதிக்கும் இடையே விஷயம் இதுதான், நாங்கள் வாங்கி கொடுக்குறது. ஏனண்டா இதுல எப்படி எங்களுடைய கரண்ட் போய் கொண்டு கேட்க வேலை செய்ய முடியும்?
சரி
செய்யல, சட்ட விரோதமான விஷயம் அது.
விஷயம் இந்த கம்பன்சேஷன் யார் கொடுக்குறது? ஒரு இது இது நடந்தா
இல்ல உண்மையாவே அது உள் எங்கட உள்ள
ஐயா, நாங்கள் ஒரு மீட்டிங்கை கால் பண்ணி வச்சா என்ன?
எது
ஆ
மீட்டிங்கை கால் பண்ணி சிபிக்காரன் நீங்கள் எல்லாரும் வந்து
என்ன
பப்ளிக்
அவைக்கு ஓ பப்ளிக் வேணும், பப்ளிக் தான் பிரச்சனை. நாங்கள் முதல் க பப்ளிக் ஒரு ஆள் ரெண்டு பேர் வாங்குவோம்.
ம்
நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் அந்த சைட்டை மாற்றி உங்களுக்கு காசு கட்டி போடணும், நீங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் அவை அவைக்கு உங்கள் கணங்களில் காணி எடுக்கிறேன், சைட்டை மாற்றி அங்கே கொண்டே கொடுங்க கொண்டு சொல்லி கேட்டு பார்ப்போம். சரிதான்?
ரெண்டா டிஏ என்ற தலைமையில் வச்சா நல்ல என்ன டிஏ.
ஆ ஓ
அங்கே கீரிமலை சைடு ஒரு காணி எடுத்துருக்காரு.
ஆ
இந்த போ சோலார் போடுறதுக்கு
எங்கே?
கீரிமலை கீரிமலை
அங்கே கீரிமலை
ஆ அங்கே கொண்டே போட
எல்லாம்
நீ எங்களுக்கு காய் கட்ட இருக்கா?
சொல்லும். ஆ காய்ப்போம்.
காய் கட்டாக்கா மீட்டிங் போட்டு வச்சிருக்கா?
ஓ காய்ப்போம்.
ஆ
என்னடா இது ஆட்கள் குடும்ப இடத்துக்குள்ள
எல்லா எல்லா இடத்துலயுமே அவ காணிகளை வாங்கி கொண்டு தான் இருக்கணும். முதல் அங்க புத்தான்ஸ்லேயே
ஆ
இப்போ ஒரு வெளியான இடத்துல காணி வாங்கியிருக்காரு.
சின்ன காணிகள் எல்லாம் ஏதோ உடைஞ்சு கொட்டுண்டது.
எங்க கீழ்வேலை விட தெரியும்
அந்த இப்ப ஏதோ செய்து கரண்ட் ஏதோ பேர்ஸ்ட் பண்ணி
இந்த ஆலடிக்கு கிட்ட
ஏன்னா ஆறடி கிட்ட
ஏதோ நடந்தான்னு சொல்லி
கரம் கரம்
ரோட்டுக்கரை அதுக்கே
நாங்க கேள்விப்பட்ட நியூஸ்
கிழக்கு
அதுக்கு ஆட்கள் இருக்கு.
என்ன எவ்வளோ
பக்கம் வெளியா இருக்கு
உடஞ்சேக்கியா ரோட்டுக்கியா?
இது?
ரோட்டு, மெயின்
ரோடு ரோடு ரோட் side. அது
இது சோழர்
ரோட்டோட
ஆஸ்பத்திரி கிடக்கு, ஆயுர்வேத
மல்லாகம்
மல்லாகம் மல்லாகம்
ஆஸ்பத்திரி அதுல இருந்து ஆறடி செஞ்சு பார்த்தோம்.
அதுக்கு இல்லை.
மல்லாகம் மடல்
ஆல்ரெடி ஆலோசனை
ஓ, அது வெளியான இடம்.
அது ரோட்டுக்கு
அது
வாங்க.
ரோட்டுக்கு அப்படியான இடத்துக்கு போடலாம்.
அப்படி இடம்லாம் பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
அதுக்கு இதை கொண்டே கலட்டி போட்டு விட்டா சரி சரி அப்படி முடிஞ்சது. ஏன் இருக்குல்ல வந்து பிரச்சனை போட்டு கொண்டிருக்கு. நடுக பிரச்சனை தான் இருக்கு உங்களுக்கு இல்லை இருக்கு.
ஓ என்ன
ஏன் சார், நாங்கள் இப்போ ஒரு அங்கே ஒரு பில்டிங் கட்டுறாலும் ஏழு அடி எட்டு அடி கழிச்சு தான் போக வேண்டியது.
ஹலோ கூப்பிட்டுட்டு அதில் வச்சு பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வை கேட்போம்,
இப்ப இருக்கிற லேண்டுக்குள்ள அது.
தீர்வோண்ட காண்போம்.
அதில் காண்போம். என்ன அப்படி இல்லாட்டி நீங்கள்
நீங்கள் நாளைக்கு கேட்டால் சொல்லுங்க, இப்படி நான் வந்து பார்த்தது மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணிட்டு நான் பார்த்தா அதுக்கு ஒரு சாதகமான முடிவுக்கு வருவாங்கன்னு சொல்லுங்க. அப்படி இல்லை அடுத்த மீட்டிங் சொல்லுங்க, உங்களை வேற போச்சு நீங்கள் பாருங்கன்னு சொல்லுங்க. அதுதான் சரியான வழி.
உங்களுக்கு இப்போ கிட்டே எல்லாம் வந்து
அவங்களோட கதைச்சு போகலான்னு இல்லை. நீ கோர்ட்ஸுகள் அவைகள் ரெண்டு போய் அலையாம டிவி கேட்போம்.
என்னடா இப்போ நீங்கள் மீட்டிங் போடுறேன்டா.
நான் பிறகு அவைக்கு சொல்கிறேன் வேறு.